பாஜக தலைவர் அண்ணாமலை சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் இன்று வேட்பாளர் கார்த்தியானிக்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அவர் பேசியது, சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவனை அனைவரும் தோற்கடிக்க வேண்டும். அதனால்தான் நாம் எல்லோரும் களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். யாராக இருந்தாலும் தனது அதிகார பலத்தை வைத்து முடக்கிவிடலாம் என நினைக்கக்கூடிய திருமாவளவனை சிதம்பரம் தொகுதி மக்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடிக்க வேண்டும். விசிகா என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்றுதான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இப்போதுதான் தெரிகிறது அது விழுப்புரம் சிதம்பரம் கட்சி என. திருமாவளவன் அதிக தொகுதிகளை கேட்டார், பொது தொகுதியை கேட்டார், கூட்டணி மாறிவிடலாம் என்று கூட நினைத்தார். ஆனால் திமுக தலைமை இறங்கி வரவில்லை. திமுக திருமாவளவன் மீது வைத்திருக்கும் மரியாதை அவ்வளவுதான். பாஜக வேட்பாளர் அக்கா கார்த்தியாயினியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இவர் அரசியல் தெரிந்தவர், நிர்வாக திறன் மிக்கவர், மேயராக பணிபுரிந்தவர், அடித்தட்டு மக்களின் உயர்வுக்காக உழைப்பார் என பிரதமர் மோடியால் தேர்வு செய்யப்பட்டவர் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என அண்ணாமலை பேசியுள்ளார்.